மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் Makkal velicha செய்திகள்.
வணக்கம். தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தின் சார்பில் நேற்று கண்டமங்கலம் பி.டி.ஓ. அலுவலகம் முன்பு கோரிக்கைகளை வலியுறுத்தி நேற்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. கண்டமங்கலம் ஒன்றியம் குமளம் ஊராட்சி செயலாளராக பணியாற்றி வந்த சந்திரசேகர் உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் நீண்ட மருத்துவ சிகிச்சைக்காக நீண்ட விடுப்பில் இருந்துள்ளார். இந்த நிலையில் அவர் உடல்நலம் குணமடைந்து பணியில் சேர தயாரான நிலையில் அதிகாரிகள் அவர் மீண்டும் பணியில் சேர உரிய ஆணை வழங்காமல் அலைகழித்து வரும் அதிகாரிகளை கண்டித்தும் உடன் பணி ஆணை வழங்கக் கோரியும் ஊராட்சி செயலர்களுக்கு ஆண்டு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்பதும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நேற்று கண்டமங்கலம் பி.டி.ஓ. அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்க மாநில அமைப்பு செயலாளர் எஸ். ராஜ்குமார் தலைமை தாங்கினார். ஒன்றிய தலைவர் சக்திவேல் வரவேற்றார். மாவட்ட அமைப்பு செயலாளர் வி. அருணகிரி, நிர்வாகிகள் சுப்பிரமணி, குமார், முருகன், ஒன்றிய தலைவர் சக்திவேல், செயலாளர் புரூஸ்லி, பொருளாளர் காந்தி, துணை செயலாளர் வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஊராட்சி செயலாளர் சந்திரசேகருக்கு பணி ஆணை வழங்காமையை கண்டித்தும் கோரிக்கைகளை வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டம் நடந்தது. முடிவில் ஒன்றிய செயலாளர் புரூஸ்லி நன்றி கூறினார். செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட புகைப்பட கலைஞர் ப. விஜய். நன்றி.